நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போறதா இருந்தா போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்ப வெளியில போனா நீங்க எல்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு. அது உடனே நீங்க ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போறதுனால அது எங்களுக்கு கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கு. எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு. கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு. அதுல ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது.
இப்ப அடிப்படை பிரச்சனைகள், இந்த நிதி நெருக்கடி பிரச்சனைகள் இருக்க சூழல்ல இந்த மும்மொழி கொள்கையை வச்சே இவங்க, அதாவது துணை முதல்வரும் கிட்ட அண்ணாமலையும் மாத்தி மாத்தி சவால் விட்டு ஒரு போர் நடத்துறது.
தம்பி, அடிப்படையில பெரிய பிழை நிகழ்ந்துருச்சு. கல்வி மாநில பட்டியலில் மாநில உரிமையா தான் இருந்தது. அது அம்மையார் இந்திரா காந்தி அவங்க எடுத்துக்கிட்டு போகும்போது கடுமையா நம்ம சண்டை போட்டு தடுத்திருக்கணும். எப்படி கச்சத்தீவை வேடிக்கை பார்த்தோமோ, காவிரி நதிநீர் உரிமையை பறி கொடுத்தோமோ அப்படி. இப்ப நீங்க இந்திய ஏன் எல்லா மாநிலமும் இருக்கும்போது நீ மட்டும் எதிர்க்கிறேன்னா, இந்த நிலப்பரப்பு முழுதும் இருக்கிற மக்கள்ல எல்லாருமே வந்து கலப்பினங்களா இருக்கிறாங்க. பல்வேறு மொழிகளால இங்க பாருங்க கலந்து பிரிந்து உருவான மொழிகளா இருக்கு. தூய ஒரு இனம். நீங்க மராட்டியர் படையெடுத்து வந்து, விஜயநகர பேரரசு நாயக்க மன்னர்கள் படையெடுத்து வந்து எத்தனையோ தாக்குதல் இங்க தொடுத்த போதும் இன்னும் மரபணு மாறாம தூய ஒரு இனம் இருக்குன்னா இந்த காலடியில் இருக்கிற இந்த நிலப்பரப்புல இருக்கிற தமிழர்கள் தான். நீ இந்திய முத முத இந்திய நிலப்பரப்புல எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல போராடி உயிர் நீத்தவன் நடராஜன்கிற நம்ம தாத்தன். அந்த காலத்திலிருந்து நம்ம எதிர்க்கிறோம். ஜிஎஸ்டியா எதிர்ப்போம், சர நீங்க சிஏயா எதிர்ப்போம், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்ஐஏ எதிர்ப்போம். ஏன்னா போர்க்குணம் மிக்க ஒரு இனம் இங்கதான் இருக்குது. அது நான் தானே சண்டை போடுவேன். அவன் ஏற்கிறான் நீ ஏறுனா இது எப்படி ஏற்கிறது? அவன் ஏற்கிறான்னா நான் அநீதி, அது தவறுன்னு தெரியுது. அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, நீ ஒத்துக்கன்னு சொல்றது எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க. எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க. நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் தான் சொல்லணும். நீங்க ஒன்னு நல்லா கவனிச்சுக்கிறீங்க. டென்மார்க்கு, ஐரோப்பிய நாடுகள், Norway, Sweden, Denmark, Swiss, France, இந்த நாடுகள்லாம் நான் பயணம் பண்ணும்போது, ஜெர்மன்லாம், இந்த நாடுகள்லாம் இங்கிருந்து போன எங்கள் மக்கள், நம் மக்கள், ஈழத்திலிருந்து போன நம் மக்கள், உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்துட்டீங்கன்னா அழிஞ்சிருச்சுன்னா உங்க இனம் அழிஞ்சிரும். அதனால உங்கள் தாய்மொழியை உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பீங்கன்னு உங்களால் நம்ப முடியுதா? டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் இருக்குது. அதை டென்மார்க் அரசே உருவாக்கி தருது. அதுல தமிழ் பயிற்றுவிக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குது. எங்க பிள்ளைகள் தமிழ் படிக்கிறாங்க.
என் மொழி அழிஞ்சிடக்கூடாது, என் இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு இன்னும் ஒரு நாடு விரும்புது. ஆனா என் நாடு என் மொழி அழியிறத விரும்புது. நீ தமிழை முதல்ல தாய்மொழியை படி, தாய்மொழியில் படி. தாய்மொழியில் கல்வி கொடுக்காதது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வின்னு நான் சொல்லல. இந்த நாட்டின் தேச தந்தைன்னு சொல்ற, தேச பிதான்னு சொல்ற அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் சொல்றாங்க. கனவு உனக்கு எந்த மொழியில் வருமோ அதான் உன் கல்வி மொழியா இருக்கணும், அதான் உன் சிந்தனை மொழி. அப்படி இருக்கா? பிறந்த குழந்தைய உடனே ஒண்டி நர்சரின்னு ஒண்ணு சேர்த்து விட்டு அதை ஆங்கில மொழியிலே பேச வச்சு ஆங்கிலேயனா மாத்துறது. இப்ப அது நாங்க தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு ஆங்கில சொற்களை பயன்படுத்தி பயன்படுத்தி பேசுறோம். நாங்க தமிழர்களா மாறிட்டோம். நாடுதான் பேரு தமிழ்நாடுன்னு இருக்கு. எப்படி நாங்க தமிழோடு சமஸ்கிருதம் கலந்த ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்களா, அறுநூறு ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கர்களா, அறுநூறு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளிகளா, பிறகு துளுவர்களா பிரிஞ்சு போனோமோ, அப்படி இப்ப நாங்க எங்க மொழியை எங்க இன அடையாளங்களை தொலைச்சு தங்கிலீஷ்காரர்களா தமிழர்களா மாறிட்டோம். அதான் அதான் நீங்க இருக்குது. இப்போ இப்ப இங்க எழுதியிருக்கு இந்த பாருங்க, இது என்ன எழுதிருக்கு படிங்க. அதை சப்தகிரி. அது அது சப்தகிரின்னா என்னது? எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கு. ஆனா நீங்க படிக்கும்போது சப்தகிரி, கிரின்னா மலை, அது ஏதோ ஒரு இதுன்னு இருக்குதுப்பா. அது டேஸ்ட் ஆஃப் சவுத் இந்தியா, அது ஏன் தென்னிந்திய சுவை அப்படின்னு ஏன் நீங்க வைக்கல? அப்ப நீங்க மாத்திட்டீங்க, பேரை மட்டும் தமிழ்நாடுன்னு வச்சுட்டு ஒரு இனத்தை அழிச்சிட்டீங்க.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விருப்பம் இல்லாதவர்கள் வெளியேறலாம் என்று மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் கேள்விக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN பதில் தெரிவித்து வருகிறார். KAALIYAMAL குறித்த கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN விருப்பம் இல்லாதவர்கள் கட்சியிலிருந்து விலகலாம் என்று தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN இதனை தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். KAALIYAMAL மாற்றுக் கட்சியில் சேர விரும்பினால் சேரலாம் என்றும் அனைவருக்கும் முழு சுதந்திரம் உள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார். கட்சியிலிருந்து விருப்பம் இல்லாதவர்கள் விலகலாம் என்று தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி மணப்பாட்டில் KAALIYAMAL கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் கட்சி பெயர் குறிப்பிடாமல் அழைப்பிதழ் வெளியிட்ட விவகாரத்தில் தற்பொழுது KAALIYAMAL குறித்த கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செய்தியாளர்களுக்கு பதில் தெரிவித்தார். அதில் விருப்பமில்லாதவர்கள் கட்சியிலிருந்து விலகலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அனைவருக்கும் முழு சுதந்திரம் உள்ளது என்றும் மாற்றுக் கட்சியில் சேர விரும்பினால் சேரலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாக நாம் தமிழர் கட்சி நிகழ்வுகளில் பங்கேற்காமல் KAALIYAMAL இருந்து வந்த நிலையில் அனைவருக்கும் முழு சுதந்திரம் உள்ளது, வேறு கட்சியில் சேர விரும்பினால் சேரலாம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார். மதுரை விமான நிலையத்தில் தற்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN இதனை தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
KAALIYAMAL கட்சியிலிருந்து விலக உள்ளதாக வந்த தகவல் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN செய்தியாளர்களுக்கு பதில் தெரிவித்தார். அதில் விருப்பமில்லாதவர்கள் கட்சியிலிருந்து விலகலாம் என்றும் மாற்று கட்சியில் சேர விரும்பினால் சேரலாம் என்றும் அனைவருக்கும் முழு சுதந்திரம் உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான நேரடி காட்சிகளை பார்த்தோம். விருப்பமில்லாதவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறலாம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN தெரிவித்தார். மதுரை விமான நிலையத்தில் தற்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN இதனை தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி மணப்பாட்டில் KAALIYAMAL கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் கட்சி பெயர் குறிப்பிடாமல் அழைப்புதல் வெளியிட்ட விவகாரத்தில் KAALIYAMAL கட்சியிலிருந்து விலக உள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார்.